அண்மை செய்தி, சித்திரை மாத பௌர்ணமி கிரிவலம் முன்னிட்டு தற்போது ஊர் மக்கள் செல்ல ரயில் நிலையத்தில் குவியும் பக்தர்கள் நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விடிய விடிய கிரிவலம் மேற்கொண்ட பக்தர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல திருவண்ணாமலையில் ரயில் நிலையத்தில் குவிந்து வருகின்றனர். நாம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் விஜயகுமார் தரும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் விஜயகுமார், ரயில் நிலையத்துல பக்தர்கள் குவிந்து வருகின்றனர், இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியங்கா. நிச்சயமாக பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை மாநகரில் உள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை 12 மாதங்களிலும் பல்வேறு விழாக்கள் நடைபெறுவது வழக்கம். சித்திரை மாதத்தில் நடைபெறும் சித்திரை வசந்த உற்சவ விழா, ஆனி மாதத்தில் நடைபெறும் ஆனி பிரம்மோற்சவ விழா, ஆடி மாதத்தில் ஆடி பிரம்மோற்சவ விழா, புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி விழா, கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை தீப திருவிழா, தை மாதத்தில் உத்தராயண புண்ணிய காலம் என ஆண்டுதோறும் பல்வேறு பிரம்மோற்சவங்கள் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் விமர்சையாக நடைபெறும். திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் மாவட்ட மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்து கிரிவலம் மேற்கொள்வது வழக்கம். இந்நிலையில் சித்திரை மாத பௌர்ணமி நேற்று பிற்பகல் 8:47 மணிக்கு தொடங்கி இன்று இரவு 10:37 மணிக்கு நிறைவு பெறுகிறது. சித்திரை மாத பௌர்ணமி கிரிவலத்திற்காக பல்வேறு மாவட்ட மாநிலங்களிலிருந்து சுமார் 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்து இரவு முதல் விடிய விடிய கிரிவலம் மேற்கொண்டனர். இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகை தரும் பக்தர்களின் வசதிக்காக பேருந்து நிலையங்களும் சிறப்பு ரயில்களும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இயக்கப்பட்டது. இந்நிலையில் விடிய விடிய கிரிவலம் மேற்கொண்ட பக்தர்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் விடிய காலை முதல் குவிந்தனர். இரவில் ரயில் நிலையத்தில் உள்ள அனைத்து இடங்களிலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக இருந்த நிலையில் விழுப்புரத்திலிருந்து காட்பாடி செல்லும் பயணிகள் ரயில் திருவண்ணாமலை வந்தடைந்தது. திருவண்ணாமலை வந்தடைந்த ரயிலில் சித்திரை மாத பௌர்ணமி கிரிவலம் முடித்து ரயில் நிலையத்தில் காத்திருந்த ஏராளமான பயணிகள் ஒருவரை ஒருவர் தள்ளிக்கொண்டும் முண்டியடித்துக் கொண்டும் ரயிலில் ஏறினர். ரயில் புறப்பட்டு சென்றும் ஏராளமான பக்தர்கள் அடுத்து வரும் ரயிலுக்காக காத்திருக்கும் சூழல் நிலவியது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் ரயில் நிலையத்தில் ஒன்று கூடியதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சரிங்க.
விஜயகுமார், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.